நாம் தினமும் சூரியனை பார்க்கிறோம். ஆனா ஒரு நாளை மட்டும் தமிழர்கள் சூரியனுக்காகவே ஒதுக்கியதற்கான காரணம் தெரியுமா? 1000 ஆண்டுகளுக்கு முன், கோயில்கள் உருவாகும் முன்பே தமிழர்கள் வழிபட்ட முதல் தெய்வம் சூரியன். ஏனென்றால் சூரியன் இல்லையென்றால் பயிர் இல்லை, மழை இல்லை, உணவு இல்லை, வாழ்க்கையே இல்லை. அதனால்தான் சூரியனை கடவுளாக அல்ல, உயிராக பார்த்தார்கள் தமிழர்கள். ஆடி மாதத்தில் விதைக்கப்பட்ட நெல் தை மாதத்தில் அறுவடைக்கு வரும். அந்த நாளில்தான் சூரியன் தனது பயணத்தை மாற்றி வடக்கு நோக்கி நகரத் தொடங்குவான். இதைத்தான் உத்திராயணம் என்று அழைக்கிறோம். தமிழர்கள் சொன்னார்கள், இனி நல்ல நாட்கள் தொடங்கும். அதனால்தான் தை மாதம் சமம் தொடக்கம், பொங்கல் சமம் நன்றி. பொங்கல் பொங்கும்போது பொங்கலோ பொங்கல் என்று ஊரே ஒரே குரலில் கத்துவார்கள். அது சும்மா சந்தோஷத்துக்காக இல்லை. வாழ்க்கையும் இப்படியே பொங்க வேண்டும், வறுமை கரைந்து போக வேண்டும், வீட்டில் நிறைவு இருக்க வேண்டும் என்பதற்கான ஆசீர்வாத குரல் அது. சூரியன் பயிருக்கு உயிர் கொடுத்தான், மாடு விவசாயிக்கு தோள் கொடுத்தது. அதனால தான் ஒரு நாளை சூரியனுக்கும் ஒரு நாளை மாட்டுக்கும் தமிழர்கள் ஒதுக்கினார்கள். உழைப்புக்கு மரியாதை, இயற்கைக்கு நன்றி, உயிர்களுக்கு மதிப்பு, இதுதான் பொங்கல். இன்று நாம் பொங்கலை கொண்டாடுகிறோம். ஆனா அந்த பொங்கல் ஒரு சடங்கு மட்டுமல்ல, அது நன்றி சொல்ல கற்றுக் கொடுத்த தமிழர் வாழ்க்கை தத்துவம். சூரியன் உதிக்கிற வரை தமிழர் மரபும் ஒளிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க. இந்த தமிழர் மரபை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போக ஷேர் பண்ணுங்க.